இன்னும் கொஞ்ச நேரத்துல தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பறக்க போகுது. சென்னை பனையூர்ல இருக்க தளபதியோட அலுவலகத்துல மிக பிரம்மாண்டமா இந்த நிகழ்ச்சி இன்னும் சற்று நேரத்துல தொடங்க போகுது. இந்த நிலைமையில கட்சியோட கொடியில வெற்றியை குறிக்கிற மாதிரி வாகைப்பூ இருக்கு அப்படிங்கிற மாதிரி நாம கேள்விப்பட்டோம். ஆனா இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கட்சியோட கொடியில வாகைப்பூ கிடையாது, அதுக்கு பதிலா பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் அப்படிங்கிற வாசகத்தை குறிக்கிற வகையில ஒரு லோகோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மஞ்சள் சிவப்பு நிறத்துல கட்சியோட கொடியை உருவாக்கி இருக்காங்களாம். சோ இன்னும் கொஞ்ச நேரத்துல கொடியோட கலர் என்ன, கொடியோட லோகோ என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். முன்னூறுக்கும் மேற்பட்ட கட்சியோட நிர்வாகிகள் இப்போ தளபதியோட ஆபீஸ்ல இருக்காங்க. இவங்க எல்லாருமே நேத்துக்கு நைட்டே அவங்க அவங்க ஊர்ல இருந்து கிளம்பி இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம் ஆபீஸ்க்கு வந்துட்டாங்க. முக்கியமான நிர்வாகிகள் மட்டும்தான் உள்ள அனுமதிக்கப்படுறாங்க. காலையில பத்து மணிக்கு மேல பதினோரு மணிக்குள்ள தளபதி கொடி அறிவிக்க போறாரு. முக்கியமா தளபதி நிர்வாகிகள் முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் பேச போறாராம். சோ ஒரு ராவான அரசியல் அவர் பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஓகே நண்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கொடி அறிவிப்பு மட்டும் இல்லாம தளபதியோட தரிசனமும் பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்க போகுது. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.